வேலும் மயிலும் சேவலும் துணை. விரிஞ்சிபுரம் திருப்புகழ். மருவும் அஞ்சு பூதம் உரிமை வந்திடாது மலமிதென்று போட அறியாது. மண், நீர், தீ, காற்று, வெளி என்ற அஞ்சு பூதங்களால் ஆனது இந்த உடம்பு. ஆனால் ஒரு நாள் இந்த ஐந்து பூதங்களுமே நமக்கு சொந்தமில்லை என்று அழிந்து போகும் இந்த உடலை அழுக்கு என்று உதறிப்போடத் தெரியாத பாவி நான். மயல் கொள் இந்த வாழ்வு அமையும் எந்த நாளும் வகையில் வந்திராத அடியேனும். மயக்கம் நிறைந்த இந்த வாழ்வு போதுமே என்று மனத்தில் ஒருபோதும் தோன்றாத பாவி நான். உருகி அன்பினோடு உனை நினைந்து நாளும் உலகமென்று பேச அறியாத. உள்ளம் உருகி அன்போடு தினமும் உன்னை துதித்து உன்னை பற்றியே பேச வேண்டும் என்று கூட அறியாத உருவம் ஒன்றிலாத பருவம் வந்து சேர உபயதுங்க பாதம் அருள்வாயே. இந்த வடிவம் இது என்று கூற முடியாத மோன நிலையை நான் அடைய உனது இரண்டு பரிசுத்தமான பாதங்களை நீ எனக்கு தந்தருள்வாய் முருகப்பெருமானே. பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடலுக்கு ஒரு நாள் எதுவுமே சொந்தமில்லாமல் போகும். அதை அறிந்து இதை அழுக்கு என்று உதறி போடாமலும் மயக்கம் நிறைந்த இந்த வாழ்வு போதும் என்று எண்ணாமலும் உன்னை உருகி உன்னை பற்றி மட்டுமே பேசத் தெரியாத இந்த அடியேனுக்கு மோன நிலையை கொடுக்க உன் இரண்டு பரிசுத்தமான பாதங்களை தந்தருள்வாய் முருகப்பெருமானே. அறிவிரிஞ்சர் தேட அரிய தம்பிரானும் அடிபணிந்து பேசி கடையூடே அருளுக என்றபோது பொருள் இதென்று காண அருளமைந்த ஆதி குருநாதா. திருமாலும் பிரம்மனும் தேடுவதற்கு அரிய சிவபெருமான் உன்னிடத்தில் உன்னை குருவாக ஏற்று பிரணவப் பொருளை எனக்கு அருள்க என்று பணிந்து கேட்க இதுதான் பொருள் என்று அவருக்கு உபதேசித்து அருளிய ஆதிசிவனுக்கும் குருவான முருகப்பெருமானே. திரியுமும்பர் நீடு கிரிபிளந்து சூர செருவடங்க வேலை விடுவோனே. சூரன் செல்லும் இடமெல்லாம் அவனை துரத்திச் சென்று ஏழு மலைகளையும் பிளந்து அசுரர்களின் போர் ஒடுங்குமாறு வேலாயுதத்தை செலுத்தியவனே. செயலமைந்த வேத தொனி முழங்கு வீதி திருவிரிஞ்சை மேவு பெருமாளே. வேதங்கள் ஓதப்படும் வீதியை கொண்ட திருவிரிஞ்சை தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று போற்றுகிறார் அருணகிரிநாதர். விரிஞ்சிபுரம் திருப்புகழ். மருவு மஞ்சு பூதம் உரிமை வந்திடாது மலமிதென்று போட அறியாது மயல் கொளிந்த வாழ்வு அமையும் எந்த நாளும் வகையில் வந்திராத அடியேனும் உருகி அன்பினோடு உனை நினைந்து நாளும் உலகமென்று பேச அறியாத உருவம் ஒன்றிலாத பருவம் வந்து சேர உபய துங்க பாதம் அருள்வாயே. உபய துங்க பாதம் அருள்வாயே. அறிவிரிஞ்ச தேட அரிய தம்பிரானும் அடிபணிந்து பேசி கடையூடே அருளுகின்ற போது பொருளிதென்று காண அருளமைந்த ஆதி குருநாதா.
திரியு மும்பர் நீடு கிரிபிளந்து சூரர் செருவடங்க வேலை விடுவோனே. செயலமைந்த வேத தொனி முழங்கு வீதி திருவிரிஞ்சை மேவு பெருமாளே. செயலமைந்த வேத தொனி முழங்கு வீதி திருவிரிஞ்சை மேவு பெருமாளே. பெருமாளே.